கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அத்தியாவசிய சேவைகளில் கூடுதல் வசூல் குற்றச்சாட்டு, பொதுமக்கள் கடும் வேதனை. கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளில் கூடுதல் பணம் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் மத்தியில் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. டாஸ்மாக் மதுபான கடைகள், நியாய விலைக் கடைகள் மற்றும் வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர் விநியோகம் உள்ளிட்ட துறைகளில் முறைகேடுகள் நடைபெறுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டாஸ்மாக் மதுபான கடைகளில் அரசு நிர்ணயித்த விலையை விட ஒரு பாட்டிலுக்கு கூடுதலாக ரூபாய் பத்து வரை வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். நிர்ணயிக்கப்பட்ட விலை பட்டியல் இருந்தும் கூடுதல் தொகை வழங்கினால்தான் மதுபானம் கிடைப்பதாக சில இடங்களில் கூறப்படுகிறது. அதேபோல் நியாய விலை கடைகளிலும் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. அரசால் வழங்கப்படும் ரேஷன் பொருட்களுடன் சேர்த்து எஸ்டாக் என்ற பெயரில் பெருங்காயம் டப்பா வழங்கி அதற்காக ரூபாய் முப்பது வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். சிலர் கூறுவதன்படி அவர்கள் வாங்கிய ரேஷன் பொருட்களின் மொத்த மதிப்பு ரூபாய் நூற்று ஐந்தாக இருந்த நிலையில் கூடுதலாக வழங்கப்பட்ட பெருங்காயம் டப்பாவுக்காக ரூபாய் முப்பது வசூலிக்கப்பட்டு மொத்தமாக ரூபாய் நூற்று முப்பத்தி ஐந்து செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த பெருங்காயம் டப்பாவின் அச்சிடப்பட்ட விலை ரூபாய் முப்பத்தி ஐந்து மட்டுமே எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் நியாய விலை கடைகளில் வழங்கப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளின் விலை ரசீது பில் மூலம் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் இவ்வாறு கூடுதலாக வழங்கப்படும் பொருட்கள் ரசீதில் பதிவு செய்யப்படுகிறதா அல்லது பதிவு செய்யாமல் பணம் வசூலிக்கப்படுகிறதா என்பது குறித்து பொதுமக்கள் சந்தேகம் எழுப்புகின்றனர். இதற்கிடையே வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர் விநியோகத்திலும் சிக்கல் நீடிக்கிறது. ஆன்லைன் முறையில் முழுமையாக பணம் செலுத்தியிருந்தாலும் சிலிண்டர் விநியோகத்தின் போது கட்டாயமாக ரூபாய் முப்பது வழங்க வேண்டும் என கூறப்படுவதாகவும் அந்த தொகை வழங்காவிட்டால் விநியோகம் தாமதப்படுத்தப்படுவதாகவும் புகார்கள் உள்ளன. இந்த அனைத்து கூடுதல் வசூல் குற்றச்சாட்டுகள் குறித்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.